மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய உக்ரைன், அதிர்ந்த ரஷ்யா, திரும்பிய பக்கமெல்லாம் அடிமேல் அடி. ரஷ்யா மீது மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து கிமிரியா செல்லும் பாலத்தை வெடிமருந்துகள் மூலமாக தாக்கியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. பாலத்தின் சில பகுதிகள் சேதமடைந்ததால் ரஷ்ய படைகளுக்கு தேவையான தளவாடங்கள் மற்றும் ஆயுதங்கள் கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டது. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவுக்குள் மேலும் ஒரு பெரிய அளவிலான அட்டாக்கை நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து கிமிரியா செல்லும் பாலத்தை வெடிமருந்துகள் மூலம் தாக்கியதாக செய்தி வெளியாகியுள்ளது. இப்பாலம் ரஷ்யாவின் தளவாட போக்குவரத்திற்கு ஒரு பெரிய பின்னடைவாக கருதப்படுகின்றது. உக்ரைன் பாதுகாப்பு சேவை இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளது. பாலத்தின் சில பகுதிகள் சேதமடைந்ததால் ரஷ்ய படைகளுக்கு தேவையான தளவாடங்கள் மற்றும் ஆயுதங்கள் கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டது. இது ரஷ்யாவிற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியிருக்கும் என நம்பப்படுகின்றது. ரஷ்யாவுடனான போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் உக்ரைனின் இந்த நடவடிக்கை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. உக்ரைன் தனது தாக்குதல் உத்திகளை வலுப்படுத்தி ரஷ்ய படைகளுக்கு எதிராக போரிட்டு வருகிறது. இதன் மூலம் ரஷ்யாவின் தளவாட நகர்வுகளை முடக்க உக்ரைன் திட்டமிட்டுள்ளது. உக்ரைன் பாதுகாப்பு வட்டாரங்களின் தகவல் படி தண்ணீருக்கடியில் செல்லும் ரோபோக்கள் மூலமாக வெடிபொருட்கள் பாலத்தின் தூண்களில் பொருத்தப்பட்டன. பின்னர் அவை வெடிக்க வைக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட வெடிபொருட்கள் குறித்த விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பாக ரஷ்ய அதிகாரிகள் இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ கருத்தையும் தெரிவிக்கவில்லை. எனினும் ரஷ்ய ஊடகங்கள் பாலத்தின் பாதிப்பை ஒப்புக்கொண்டுள்ளன. உக்ரைன் நடத்திய இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடும். இந்த பாலம் ரஷ்யாவிலிருந்து கிமிரியா தீபகற்பத்தை இணைக்கும் முக்கியமான போக்குவரத்து வழித்தடமாக இருந்து வருகிறது. உக்ரைன் இந்த பாலத்தை தாக்கியதன் மூலம் ரஷ்யாவின் இராணுவ தளவாட விநியோகத்தில் இடையூறு ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் நோட்டோ கூட்டமைப்பில் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் தொடுத்தது. 3 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வரும் நிலையில் பெரிய அளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச நாடுகள் தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றனர். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாட்டு தலைவர்களிடமும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசினார். இதையடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையே முதல் முறையாக நேரடி பேச்சுவார்த்தை கடந்த மாதம் துருக்கியில் நடந்தது. இதில் இருதரப்பும் தலா 1000 கைதிகளை பரிமாற்றம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டன. இதன்படி கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றது. இதற்கிடையே இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருந்த நிலையில் நேற்று முன்தினம் ரஷ்யா மீது மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. கண்டெய்னர் லாரிகள், மரப்பெட்டிகளில் ட்ரோன்களை ரஷ்யாவுக்குள் ரகசியமாக எடுத்துச் சென்று ரஷ்ய விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. இதில் 40க்கும் மேற்பட்ட ரஷ்ய போர் விமானங்கள் சேதமடைந்தன. ரஷ்யாவுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது.
ரஷ்யா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த தாக்குதலை உக்ரைன் நடத்தியது. கடுமையான சண்டைக்கு மத்தியில் ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நேற்று துருக்கியில் நடந்தது. இதில் 3 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றனர். போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ரஷ்யா விதிமுறைகளை கொண்ட ஆவணத்தை கொடுத்துள்ளது. இந்த ஆவணத்தை மதிப்பாய்வு செய்து பதிலளிப்பது குறித்து முடிவு செய்ய ஒரு வாரம் தேவைப்படும் என்று உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படாததால் இரு தரப்பிற்கும் இடையேயான தாக்குதல் தீவிரமடையும் அபாயம் அதிகரித்தது.